ஒரு அங்காடி வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த கணவனை கவனித்த அறுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் இவ்விளைஞனை அணுகி, தம்பி, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதீர். ஏன் மனைவியை கடிந்து கொண்டீர்கள் என தெரிந்து கொள்ளலாமா என கேட்டார். ஒன்றுமில்லை அங்கிள், சும்மாதான். நானும் கூட வந்து ஜாமான் வாங்கணுமா, எனக்கே அசதியாக இருக்கு. இந்த லேடிஸே இப்படிதான் அங்கிள், சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு. முதியவர் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் மனைவியோடு தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து அஞ்சு மாதம் ஆச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு. ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். பணி ஓய்வுக்கு பிறகு ஒன்னாவே ஊரில் எல்லா புண்ணிய ஸ்தலத்துக்கும் போனோம். எங்களோட மூணு பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதுனால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டிலே இருந்தோம். என் மனைவிக்கு துரதிருஷ்டமாக சுகர் ப்ரெஷர் இருந்தது. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளோ திடாகிரதமாக இல்லாதனால நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை, நான் ரொம்ப தனிமையாக உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாச்சு. அவங்களுடைய ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துங்க கூட என்னை கவலைப்படுத்துது. அவங்க செல்ஃபோன் நம்பர் இருக்கா, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க, வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்ன என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியாக போகிறேன். சமையல்னு பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு தர அவங்க இல்லை. வெளியே இப்போ ஒன்றா போக அவங்க இல்லை. வெளியோர நீர் தேங்க. அதான் தம்பி, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். இன்னைக்கு தினமும் என் மனைவியோட கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ முன்னுக்கே போயிட்டியாமா, இதோ நான் பின்னாலே வந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்வேன். சரி தம்பி, நான் வரேன்னு புறப்பட்ட பெரியவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தான் அந்த இளங்கணவன். ஷாப்பிங் மாலுக்கு உள்ளே சென்று மனைவியை தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன் தானே எப்படி பேசினாலும் பரவாயில்ல என மனைவியும் எண்ணக்கூடாது. புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்கிறோம். இடையில் இருமல் தும்மல் வரும்போது ஐ ஆம் சாரி சார் என்கிறோம். பேச்சுக்கு இடையில் ஒரு தொலைபேசியில் அழைப்பு வருகிறது. உடனே எக்ஸ்கியூஸ் மீ சார் சொல்கிறோம். அந்த நபரை சந்தித்தே பத்துலேருந்து இருபது நிமிடம் தான் ஆகியிருக்கும். அதன்பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் எவ்வளவு மரியாதை தருகிறோம். வாழ்நாள் முழுதும் நம்மோடு வாழ்கின்ற மனைவியை கணவன் மதிக்கிறானா, இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? பதில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இல்லைதான். பொண்டாட்டி சமைத்து போடுறதை கணவன் பிரமாதமும் பாராட்டுவது இல்லை. அசதியாக வேலை முடித்து திரும்பும் கணவன்கிட்ட ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலேருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு மனைவியும் சொல்கிறதில்ல. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணர்வை இன்னொருவர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கை இனிக்கும்.